அம்மாவிடமிருந்து இது மூன்றாவது கடிதம். இன்னும் 30 கடிதங்கள் வரட்டுமே. சங்கரன் அசைந்து கொடுக்கப் போவதில்லை. சரியான கல் தேர். ச்ச என்று மனசு அலுத்து கொண்டது. கடிதத்தை மீண்டும் ஒரு முறை படித்தவள் மேசை மீது வைத்துவிட்டு தரையில் தலைப்பை விரித்து போட்டு படுத்தாள். அம்மாவின் கடித வரிகள் விழித்திரையில் வடிவம் காட்டி நின்றன. அப்பாவுக்கு அவளை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறதாம். தம்பி தங்கைகள் அக்கா எப்போ வருவாய் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களாம். 10 நாள் இல்லை, ஒரு வாரம், அதுவும் இல்லாவிட்டால் 2-3 தினங்களாவது வந்து இருந்துவிட்டு போகும்படி கேட்டிருந்தார்கள். அப்படி ஒரு விருப்பத்தை தாங்கியபடி சில நாட்களுக்கு முன்பு ஒரு கடிதம் வந்தபோது சங்கரனிடம் தந்து அவன் முகத்தில் ஒரு சாதகமான பதிலை எதிர்பார்த்தபடி நின்றிருந்தாள் ரேவதி. உங்க அம்மா உன்னை ஒரு பட்டணத்துக்காரனுக்கு தானே கட்டி கொடுத்திருக்காங்க, ஏதும் காட்டு மிருகத்துக்கு கன்னிகா தானம் செஞ்சு கொடுக்கலையே என்று கேலியும் ஆத்திரமுமாக கேட்டான். ரேவதி வாயை திறக்கவில்லை. திருமணமாகி தனி குடித்தனம் வைத்த 2ஆம் வாரமே தெரிந்துவிட்டது அவன் குறிப்பிட்ட அந்த காட்டு மிருகத்துக்கு கூட கொஞ்சம் கருணை இருக்குமென்று. எடுத்ததற்கெல்லாம் உனக்கென்று கோபம். அவளை கேலி செய்து தன்னை உயர்த்தி கொள்வதில் ஒரு குரூர திருப்தி. பெண் பார்க்க வந்த அன்றைக்கு பரமசாதுவாக அம்மாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த சங்கரன் இல்லை அவன். அன்றைக்கு அவன் போர்த்து இருந்தது பசுத்தோல் என்பது நாளடைவில் அவளுக்கு புரிந்து போயிற்று. கல்யாணமான புதிதிலேயே இப்படி என்றால் போக போக நினைக்கையிலேயே குமட்டிக்கொண்டு வந்தது. இந்த 8 மாதங்களில் அலுவலகத்துக்கு அரை நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு அவன் எவ்வளவோ திரைப்படங்களுக்கு போயிருக்கிறான். நண்பர்களுடன் சுற்றிவிட்டு ராத்திரி 9 மணி 10 மணி என்று வீடு வந்து சேர்ந்திருக்கிறான். அவள் காரணம் கேட்கக்கூடாது. காலையில் கண் விழிப்பதற்கு முன்னால் கையில் காப்பி குவளையுடன் அவள் முன் நிற்க வேண்டும். வாய்க்கு ருசியாக சமைத்து போட வேண்டும். மாலையானால் முகத்தில் எண்ணெய் வழியாமல் தன்னை சிங்காரித்து கொண்டு தரிசனம் தர வேண்டும். அவளுக்கென்று சில ஆசைகள் உண்டு, எதிர்பார்ப்புகள் உண்டு என்பது பற்றியெல்லாம் அவன் சிந்தித்து பார்த்ததாகவே தெரியவில்லை. புதன்கிழமை சங்கரன் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பிய போது வீடே கலகலப்பாக இருந்தது. செருப்பை கலட்டி கதவு மூலையில் தள்ளிவிட்டு அவன் திரும்பிய போது அவனுடைய அம்மாவும் தம்பி தங்கைகளும் ஒரு வட்டம் அமைத்து கொண்டு அமர்ந்தபடி ரேவதியோடு உரையாடிக் கொண்டிருந்தார்கள். அவனை பார்த்ததும் ரேவதி எழுந்தாள். வாடா என்றாள் அன்னபூரணி. எப்பம்மா வந்த? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா ஸ்டேஷனுக்கு வந்திருப்பேனே என்றான் சங்கரன். எங்கே அவகாசம் இருந்தது? பால் கேக், நெய் முறுக்கு, தேன்குழல் சாப்பிடுடா.
தம்பி தங்கைகள் இப்போது அவன் பக்கத்தில் ஒட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தார்கள். ஒரு கையால் அவர்களை அணைத்து கொண்டு தட்டில் இருந்தவற்றை ருசி பார்க்க ஆரம்பித்தான் சங்கரன். ரேவதி, உனக்கு ஒன்று தெரியுமா? சின்ன வயசுல இருந்து இவன் அம்மா செல்லம். என் தலைப்பை பிடிச்சுண்டு சுத்தி சுத்தி வருவான். 10 வயசு வரைக்கும் இவனுக்கு சாதம் ஊட்டி விட்டிருக்கேன்னா பார்த்துக்கோயேன். அன்னபூரணி சங்கரனை பற்றி ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தாள். அவற்றையெல்லாம் கேட்கிற போது ஒரு கதையை கேட்கிற சுவாரஸ்யம்தான் ரேவதிக்கு ஏற்பட்டது. மாமியார் சொல்வதெல்லாம் உண்மைதானா? இல்லை, உங்கள் பிள்ளை எனக்கு புருஷனா வந்ததுக்கு நான் ரொம்ப தவம் பண்ணி இருக்கணும் என்று பூரித்து புலகித்து போக வேண்டும் என்பதற்காக இப்படி புனைந்துரையாய் சில செய்திகளை கோர்த்து தருகிறாரா? யோசிக்கையில் எல்லாமே வேடிக்கையாக இருந்தது ரேவதிக்கு. ஒரு வாரம் தங்கியிருந்துவிட்டு அன்னபூரணியும் குழந்தைகளும் புறப்பட்டார்கள். மாமியார் ஊரிலிருந்து வந்தது தன் தம்பி தங்கைகளுக்கு ஊரை சுற்றி காட்டுவதற்காக சங்கரன் 3 நாட்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டது. அம்மா அம்மா என்று நொடிக்கு 100 தரம் அவன் வாய் நிறைய அழைத்தது எல்லாமே கனவுகள்தாமோ? அன்னபூரணி புறப்பட்டு போன பின் வீடு மறுபடியும் ஆரண்யமாயிற்று. ஒரு வாரம் அம்மா இங்கே தங்கியிருந்தப்போ உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாயிருந்தது. உங்களை பார்க்கணும்னு அவங்களுக்கு தோணுச்சாம். உடனே புறப்பட்டு வந்துட்டாங்க. எங்க அம்மாவால அப்படி வர முடியாதுங்க. அப்பாவுக்கு வாரத்துக்கு ஒரு தினுசா உடம்புக்கு வரும். எனக்கும் தம்பி தங்கைகள் இருக்காங்க என்கிறதும் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கும் என்னை பார்க்கணும்னு ஆசையா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்தான். உங்க அம்மா வந்துட்டு போன இந்த நேரத்துல மறுபடியும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஊருக்கு போய் ஒரு வாரம், ஒரே வாரம் இருந்துட்டு வந்துடுறேன். தயவு செஞ்சு சரின்னு சொல்லுங்க. அவன் முன் மண்டியிட்டு அமர்ந்து ஓர் இறைவனை தொழுது பிரார்த்திக்கிற மாதிரி விஸ்தாரமாக கேட்டுக்கொள்ள வேண்டும் போல் கிடந்து தவித்த மனசை, சீ, விவஸ்தை இல்லை உனக்கு என்று கேட்டு அடக்கினாள். அம்மா ஊருக்கு புறப்பட்ட போன அன்றே அவன் என்ன சொன்னான்? பரவாயில்ல, வீட்டு வேலைகளையெல்லாம் ஊரிலிருந்து வந்தவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த ஒரு வாரமும் உனக்கு நல்ல ரெஸ்ட் தான், கொடுத்து வச்சவனி. அந்த குத்தல் பேச்சு மறந்தா போய்விட்டது. 15 நாட்களுக்கு பிறகு மற்றுமொரு கடிதம் அப்பாவே எழுதியிருந்தார். அன்றைக்கு சங்கரன் வீட்டிலிருந்தான். தபால்காரர் அவனிடம் தந்தபோது முகவரியை படித்துவிட்டு முகச்சுளிப்போடு அவளிடம் தந்தான். பிரித்து படித்தாள். உன் அம்மா எழுதிய கடிதத்திற்கு ஏன் உன்னிடமிருந்து பதிலே இல்லை? அவர் என்ன சொல்கிறார்? நீ எப்போது இங்கே வருகிறாய்? உன்னிடமிருந்து கடிதமே இல்லை என்றதும் அம்மா ரொம்பவும் தவித்துப் போகிறாள்.
2 வரி எழுது, வருகிற விவரத்தையும் தெரிவி. படித்து முடித்தாள். அவனிடம் கடிதத்தை கொடுக்கலாமா? படித்து பார்க்கச் சொல்லலாமா? அதிர்ஷ்டம் இருந்து அந்த கல்தேர் அசைந்து கொடுத்தால்? இந்தாங்க, தயங்கியபடியே கூறினாள். உன் வீட்டிலிருந்து வர்ற கடிதங்களை ஒரு தரம் படிச்சா போதாதா? ஒரே பல்லவியை திரும்ப திரும்ப பாடியிருப்பாங்க. அதை நான் அனுபவிச்சு ரசிச்சு தாளம் போடணும் இல்ல? ஒரு வாரம் வேணாம், 2 நாள்ல திரும்பிடுறேங்க. இத பார், 10 நாள், ஒரு வாரம், 2 நாள்னு பேரம் பேசி புண்ணியமில்ல. இப்படி கண்ணை காட்டுறது கலங்கி நிற்கிறதுன்னா நிரந்தரமா நீ உன் பிறந்த வீட்டுக்கு போய் ஆயுசுக்கும் சந்தோஷமாயிரு. நான் தடுக்கல. பழைய அம்பையே எய்தான். ஓர் அசுர வேகத்தில் செருப்பை மாட்டிக்கொண்டு டிஃபன் பாக்ஸையும் எடுத்துக்கொள்ளாமல் விழுவிடு என்று தெருவில் இறங்கி நடந்தான். நிர்தாட்சண்யமான அந்த பதிலால் தாக்குண்டவள் கதவை படீரென்று சாத்தி அதில் சாய்ந்தபடியே ஒரு மனநோயாளியைப் போல் நின்றிருந்தாள். மெல்ல மெல்ல மனப்புழுக்கமும் சங்கடமும் வேதனையும் விலக இப்போது அவளுள் ஆத்திரமும் ஆவேசமும் வெறியும் சிலிர்த்து கொண்டு எழுந்தன. ஒரு தீர்மானத்திற்கு வந்தவளாய் தன் துணிகளையெல்லாம் எடுத்து பெட்டியில் அடுக்க ஆரம்பித்தாள். ஒரு சூட்கேஸ், ஒரு சிறிய துணிப்பை ஒரு மூலையில் அவற்றை வைத்துவிட்டு அடுக்களைக்கு போனாள். எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி வைத்தால் ஊருக்கு போய் சாப்பிட்டு கொள்ளலாம். சற்று பொறுத்து அவள் புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கையில் வாசலில் நிழல் தட்டிற்று. பார்வையை உயர்த்தினாள். சங்கரன். உள்ளே வந்தவனின் பார்வையில் அந்த சூட்கேஸும் சிறு பையும் பட்டு தெரித்தன. என்ன இதெல்லாம் என்பது போல் அவளை பார்த்தான். அவள் தலை குனிந்து நின்றிருந்தாள். ரேவதி, உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காம இவ்வளவு காலமும் நான் நடந்துகிட்டது தப்புதான், என்னை மன்னிச்சிடு. முதன் முதலாக அவனிடமிருந்து இதமான சொற்கள். தொடர்ந்தான். உன்னை ஊருக்கு அழைச்சிட்டு போகணும்னு தான் லீவு எடுத்துக்கிட்டு வந்தேன். பரிவோடு அவள் முதுகை தடவி கொடுத்தான். அவனுடைய அந்த திடீர் மாற்றம் அவளுக்கு புதிராக இருந்தது. எது அசல், எது போலி, எது நிஜம், எது வேஷம், ஒரு பிடிபடாத குழப்பம் கூடவே தொடர்ந்தது. அந்த விரைவு பேருந்து தாம்பரத்தை தாண்டி சென்று கொண்டிருந்தது. புறப்பட்ட இடத்திலிருந்து இதுவரையிலும் வாயை திறக்கவில்லை. ஒரு பரிபூரண அமைதியோடு பிணைக்கப்பட்டிருந்தான். கணக்கு எங்கோ பிசகிவிட்டிருப்பதை அறியாதவளாக அவள் ஓர் உற்சாக நிலையில் மிதந்து கொண்டிருந்தாள். அன்று காலை அலுவலகத்திற்குள் நுழைந்ததும் நுழையாததுமாக சங்கரனுக்கு ஒரு ஃபோன் கால். ரேவதியின் தந்தைதான் பேசினார். கடந்த பல வாரங்களாக ரேவதியை பார்க்க வேண்டும் என்று துடியாய் துடித்து கொண்டிருந்த அவளுடைய தாய் நேற்று நள்ளிரவு மாரடைப்பில் காலமாகிவிட்டாளாம்.
செய்தியை ரேவதியிடம் எப்படி தெரிவிப்பது? ஒரு கடும் புயலை எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பின் விளைவிலான அச்சத்தோடு அவன் இன்னமும் விஷயத்தை கூறாமல் அவளோடு பயணம் நடத்தி கொண்டிருந்தான். இன்னும் சிலர் இப்படி இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.